அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata தான் வந்திருக்கோம். என்னென்னா, நம்ம வீட்டு ஷெல்ஃபில் எப்படி தான் துணி வச்சாலும் கலைஞ்சி கலைஞ்சி போகுதுடா, கலைச்சி கலைச்சி போடுறாங்கடா அப்படின்னு சொல்கிறவங்களுக்காகவே இந்த டிப். அதாவது என்னென்னா, நம்ம துணியை வந்து ரோல் பண்ணி இந்த ரெண்டு தைல டப்பாக்கு நடுவில் நம்ம வச்சிட்டோம்னா என்ன தான் ஆட்டினாலும் விழவே விழாது. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நமக்கு இடம் இல்லை, துணி வைக்க இடம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்காகவும் இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு பழைய ஒயர் எடுத்துக்கலாம். அந்த ஒயரை கட் பண்ணோம்னா, பெரிய ஒயரை கட் பண்ணோம்னா கண்டிப்பாக உள்ளே வந்து 2-3 குட்டி குட்டி ஒயருங்க இருக்கும், கலர் கலராக. அது நமக்கு எந்த கலர் பிடிக்குதோ அதில் 2 கலர் எடுத்துப்போம். அதுக்கப்புறம் கீழே என்ன பண்ணணும்னா அதை முடிச்சு போட்டுக்கணும். ரெண்டு கீழ் பக்கம் மட்டும் முடிச்சு போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம குட்டி குட்டியாக தைல டப்பா எடுத்து வச்சுருக்கோம்ல கலெக்ட் பண்ணி, அதை வந்து நம்ம ஒரே ஒரு டெஸ்டரை வச்சு குத்துனாலே சும்மா உடச்சிக்கும். அப்படியும் இல்லைன்னா நீங்கள் ஒன்று ஒன்றுத்தையும் ஹீட் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், அந்த இடத்துல ஹோல்ஸ் போட்டுக்கலாம். நான் வந்து சும்மா டஸ்டரை வச்சு மேலே வந்து அந்த இரும்பு இருக்கும்ல, அது பேர் என்னது, ஸ்பேனரை வச்சு ஒரு தட்டினே சூப்பராக ஓட்டை வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வந்து இந்த இதுக்கு வந்து உங்ககிட்ட வாட்டர் கேனோட கேப்பு, தைல டப்பா இல்லைன்னா வாட்டர் கேனோட கேப்பு இல்லை வேறு எதுனா ரவுண்ட் ஷேப்பில் நீங்கள் வச்சுருந்தா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த சிரப்பு, மருந்து சிரப்பு இருக்கும்ல, அந்த டப்பா எதுவாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இப்போதைக்கு தைல டப்பா தான் கிடச்சிச்சு. ஸோ நான் தைல டப்பாவை வச்சு சூப்பராக நம்ம குட்டி பசங்களோட ட்ரெஸ்ஸு, அவங்களோட பேண்ட்டு, அதாவது ஒவ்வொரு டிஷர்ட்குள்ளேயும் அதாவது அவங்களுக்கு தேவையான ஜட்டியும் அவங்களுக்கு தேவையான பனியனையும் வச்சு அழகாக சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். இந்த குட்டி பசங்களோட ட்ரெஸ்ஸு எப்படி வச்சாலும் கலைஞ்சி தான் போகும். ஆனால் இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணால் கலையவே கலையாது. அதே மாதிரி ஜென்ஸோட பேண்ட்டை நம்ம இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிட்டோம்னா கலையவும் கலையாது, இடமும் மிச்சமாகும். லேடிஸோட ஷாலு, அதுக்கப்புறம் ப்ளவுஸு எல்லாத்தையும் கூட இந்த மாதிரி நம்ம அழகாக ஆர்கனைஸ் பண்ணலாம். இது போல் நிறைய வீடியோவுக்கு ராசி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் பீரோ கலையுமா கலையாதா, பசங்களோட துணி கலையுமா கலையாதான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.